அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு மனிதனுடைய ஈமானின் அடித்தளம் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை ஈமான் கொண்ட பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இஷ்க் என்று சொல்லக்கூடிய காதல் கொள்வது. அவர்கள் மீது அந்த காதல் கொண்டால் மட்டுமே உங்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியம் கொள்ளவும் முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த இஷ்க் என்று சொல்லக்கூடிய காதல், அந்த மஹப்பத், அதுவே நம்பிக்கையாக மாறுகின்றது. அந்த நம்பிக்கையின் அடிநாதம்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதற்குண்டான வாய்ப்பை நமக்கு வழங்குகின்றது. நீங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காதல் கொண்டு, அவர்கள் மீது நேசம் கொண்டு, அவர்கள் மீது பிரியம் கொள்கின்ற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய, அவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு செய்தியையும் நீங்கள் பின்பற்றுகின்ற பொழுது அதில் உங்களுக்கு ரூஹானியத் என்று சொல்லக்கூடிய உயிர் தன்மை உங்களுக்கு நிரப்பமாக இருக்கும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு ஏராளமான செய்திகள் நமக்கு காண கிடைக்கின்றது. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதாவினுடைய அந்த அடிநாதம், அந்த கொள்கையினுடைய அடிநாதம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்வது என்பது ஒன்று, அவர்களை நம்மை விடவும் நம்முடைய உயிரை விடவும் அதிகமாக நேசம் கொள்ள வேண்டும் என்பதாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்ட அந்த வருடம் ஹிஜ்ரி பதினொன்றாவது ஆண்டு, யமன் தேசத்தில் தான் நபி என்று வாதிட்டு கொண்டிருந்தவன் தான் முசைலிமா என்று சொல்லக்கூடியவன். அது நாம் அறிந்த ஒன்று. அவனை எதிர்த்து அன்றைய தருணத்தில் ஹலீஃபாவாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் படையனுப்பி அவனை முறியடிக்கின்றார்கள். முஸ்லிம்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் அங்கு ஒரு துரதிருஷ்டமா வசமான ஒரு சோதனை நமக்கு காண கிடைக்கின்றது. அந்த போரில் எவ்வளவு நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்களோ, ஷஹீதானார்களோ, அதில் பெரும்பாலானவர்கள் ஹாஃபிஸ்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய கவலை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உஸ்மான் அலி ரலியல்லாஹு போன்ற பெரும்பெரும் நபித்தோழர்கள்லாம் இது குறித்து பெரிய விவாத விவாதங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இறுதியாக ஒரு முடிவு எட்டப்படுகின்றது. அது என்ன?
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஹயாத்தாக இருக்கின்ற வரைக்கும், அவர்கள் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் அவர்களுக்கு நேரடியாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் முழுவதுமாக இறங்கிவிட்டது. குர்ஆன் முழுவதுமாக இறங்கிவிட்டது. ஆனால் அது ஒரு முழு குர்ஆனாக நம்மிடத்தில் இல்லை. ஆகவே அதை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பு, ஒரே ஒரு பிரதியாவது ஒன்று சேர்த்து விட வேண்டும் முழுவதுமாக. அந்த பொறுப்பு முழுவதுமாக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒப்படைக்கப்படுகின்றது. இந்த வரலாற்று நிகழ்வுகள் குறித்து புகாரி ஷெரீஃபில் நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது, அதுபோல புகாரி ஷெரீஃபில் நாலாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது அந்த ஹதீஸ்கள் போன்ற பல்வேறு குர்ஆன் ஒன்று திரட்டப்பட்ட வரலாறு என்று தேடுகின்ற பொழுதே இது பற்றி உண்டான வாத விவாதங்கள் நமக்கு நிரம்ப காண கிடைக்கும். நமக்கு விஷயம் இதுதான். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது, குர்ஆனை நீங்கள் தான் ஒன்று சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் காத்திபுல் வலி என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களை வேத அறிவிப்பை எழுதக்கூடியவர்களில் ஒருவராக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்ததால் அந்த பொறுப்பு அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. குர்ஆனிலிருந்து பல்வேறு வசனங்களை அவர்கள் வெவ்வேறு நபி தோழர்களிடத்திலிருந்தும் நபி தோழியர்களிடத்திலிருந்தும் சேகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். குர்ஆன் ஏறத்தாழ ஒரு முழு வடிவத்தை எட்டியிருக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு மூன்று வசனங்கள் அவர்களுக்கு தெரிகின்றது, நன்றாக தெரிகின்றது, குர்ஆனுடைய வசனம் என்று தெரிகின்றது. இது குர்ஆனுடைய வசனம் என்று எல்லாருக்கும் தெரிகின்றது. ஆனால் சாட்சி பூர்வமாக இதை நான் நேரடியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத நான் கேட்டேன் என்று நேரடி சாட்சிகளாக இரண்டு நபித்தோழர்கள் இருக்க வேண்டும். அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஒரு மூன்று குர்ஆனுடைய வசனங்களுக்கு வந்துவிட்டது. அதற்கு நேரடி சாட்சியாக இரண்டு நபித்தோழர்கள் கிடைக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை. தேடி பார்க்கிறார்கள், தேடி பார்க்கிறார்கள், வாய்ப்பே கிடைக்கவில்லை. ஒரே ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுஸைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்களிடத்தில் இந்த வசனம் இருக்கின்றது. அதாவது சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது வசனமும், சூரத்து தௌபா என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தி எட்டு மற்றும் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனங்களும் ஹுசைமா ஹுசைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் இருக்கிறது.
இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை முடித்துவிட்டு நான் அந்த விஷயத்திற்கு நான் வந்து விடுகின்றேன். இந்த கடைசி சூரத்து தௌபாவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்கின்ற வசனமும் அதை தொடர்ந்து வரக்கூடிய வசனமும் ஆகும். இந்த இதுவெல்லாம் புகாரி ஷரீஃபில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது மற்றும் நாலாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்களில் ஆதாரபூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த வசனங்களை எப்படி எடுத்துக்கொள்வது? இதற்கு சாட்சி ஒரே ஒரு சாட்சி தான் இருக்கிறார்கள். அதுவும் ஹுசைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். அவர்கள் தான் சொல்கிறார்கள், இந்த வசனத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அவர்கள் ஓதே நான் எனது காதால் கேட்டிருக்கிறேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சாட்சிக்கு யாருமே இல்லை. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்குள்ளாக ஒரு பேச்சு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு நெடிய வரலாறு. கடைசியாக இந்த குர்ஆனுடைய வசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த மூன்று வசனங்களும் ஒரே ஒரு சஹாபியினுடைய சாட்சியின் மூலமாக இந்த மூன்று வசனங்களும் குர்ஆனில் இணைக்கப்பட்டது என்பது குர்ஆன் தொகுக்கப்பட்ட வரலாறுகளில் ஒன்று பதிவு செய்யப்படுகின்றது. குர்ஆனுடைய தொகுக்கப்படக்கூடிய அந்த வரலாற்றில் கடைசியாக கட்ட கடைசியாக இணைக்கப்பட்ட இரண்டு வசனங்கள் என்பது சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய கடைசி இரண்டு வசனங்களான நூற்றி இருபத்தி எட்டு மற்றும் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனங்கள் தான் என்பது குர்ஆன் தொகுக்கப்பட்ட வரலாறிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. எப்படி இந்த நிபந்தனை தளர்த்தப்பட்டது? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், ஏனைய பெரும் பெரும் சஹாபா பெருமக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? எவன் ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒருவன் சொல்லிவிட்டானோ அவன் கண்டிப்பாக சத்தியமாக சொர்க்கத்திற்கு நுழைந்திடுவான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய சட்டை காலரை பிடித்து நிறுத்தி, இதை சொல்வதற்கு உமக்கு என்ன தைரியம் வந்தது? கலிமா வெறுமனே கலிமா சொல்லிவிட்டால் மட்டுமே ஒருவன் சோனத்திற்கு நுழைந்து விட முடியுமா என்று சட்டை காலரை பிடித்த பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செருப்பு இருக்கின்றது சாட்சிக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை என்னிடத்தில் சொல்கின்ற பொழுது உம்மை போன்று யாராவது ஒருவர் இப்படி கேள்வி கேட்கக்கூடும், அதனாலேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய காலணியை, உங்களுடைய செருப்பில் ஒன்றை என்னிடத்தில் தாருங்கள், நான் அதை சாட்சியாக வைத்துக் கொண்டு மக்களிடத்தில் அறிவிப்பு செய்கிறேன், ஏனென்றால் இது என் உயிர் கூட போய்விடலாம் என்கின்ற எண்ணத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்க இந்த செருப்பை காரணமாக சாட்சியாக வைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த ஹதீஸை. அப்படி என்றால் இது போன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாம் ஒரு ஹதீஸை ஏற்றுக்கொள்வதென்றால் பெரிய கஷ்டம், அது அவ்வளவு ரிஸ்க் இருக்கு. அதுவே நிறைய ஹதீஸ் கிதாபுகள்ல பதிவு செய்யப்படுகின்றது. அதுபோன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த ஆயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் என்ன நடந்திருக்கின்றது? சற்று பின்னோக்கி வருவோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீதியில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது அபூதாவூதில் பதிவு செய்யப்படுகின்றது. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய இமாம்களை மறுக்கக்கூடிய அல்பானி என்கின்ற ஒருவரை இந்த ஹதீஸை பதிவு பதிவு செய்து சஹீஹ் என்கிறார். வேறு பல்வேறு மார்க்க அறிஞர்கள் இந்த ஹதீஸை எல்லாம் சஹீஹ் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதை இயக்கவாதிகள் இந்த ஹதீஸை மறுக்கிறார்கள் என்பது வேதையன வேதனையான விஷயம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீதியில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமத்து அரபி அவரும் வருகிறார். தன்னுடைய குதிரையை அவர் விற்பனை செய்வதற்கு முயற்சி செய்கிறார். ஏதேனும் ஒரு தேவைக்காக ஒரு குதிரையை விற்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குதிரையை விலை பேசுகிறார்கள். இருவருக்கும் உண்டான வியாபாரம் என்பது முடிந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விலை கேட்க அவர் ஒரு விலை சொல்ல இருவருக்கும் உண்டான வியாபாரம் என்பது முடிந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாக்கெட்டில் பணம் இல்லை. நீ என் வீட்டுக்கு வாப்பா, நான் உனக்கு பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இந்த கிராமத்து அரபியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து வர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வெகு வேகமாக சற்று தூரமாக முன்னால் சென்று கொண்டே இருக்கிறார்கள். இடையில் வேறு சிலர் வருகிறார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட, அவர்கள் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கிராமத்து அரபியும் வியாபாரம் நிமித்தமாக குதிரை விற்பது சம்பந்தமாக இந்த இருவரை தவிர்த்து வேறு யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வை தவிர்த்து. அந்த இரண்டு பேரும் தான் சபை அந்த தருணத்தில் அப்பொழுது இருந்திருக்கிறார்கள். இதை அறியாமல் வேறு சிலர் இந்த கிராமத்து அரபியினிடத்தில் அந்த குதிரையை விலை பேசுகிறார்கள். அந்த கிராமத்து அரபிக்கு என்ன அவசரமோ, ஊர் கிராமத்திற்கு செல்ல வேண்டுமோ, அல்லது கூடுதல் விலையோ, அல்லது வேறு ஏதோ ஒன்று இவர்களிடத்தில் விற்றுவிடலாம் என்கின்ற நோக்கத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறார்கள். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் இந்த குதிரையை என்னிடத்தில் வாங்குகிறீர்களா, இல்லை நான் வேறு யாரிடத்திலாவது இவர்கள் என்னிடத்தில் கேட்கிறார்கள், இவர்களிடத்தில் விற்றுவிடவா என்று கேட்கிறார்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சற்று முகம் லேசாக மாறிவிட்டது. ஏனப்பா, நாம் இருவரும் தான் இந்த குதிரையை பேசி விலை பேசி முடித்து விட்டு நான் என் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் பணத்தை தர்றதுக்காக, நீ பணத்தை வாங்குவதற்காகத்தான் நீ குதிரையை ஓட்டி கொண்டு வந்திருக்கிறாய் என்ற. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, நான் உங்கள்கிட்ட விற்கலான்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் அதை வந்து ஒரு முடிவு சொல்லலை, இருந்தாலும் உங்களிடத்தில் விற்றுவிடலாம் என்கின்ற நோக்கத்துல தான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், இல்லை இல்லை, நீ என்னிடத்தில் விற்று விட்டாய், பணமும் தொகையும் பேசி முடிக்கப்பட்டு விட்டது, பணத்தை எடுத்து தருவதற்குத்தான் நான் வீட்டுக்கு செல்றேன் என்று சொல்ல அவர் மறுக்கிறார். மறுத்ததோடு மட்டுமல்லாமல் டக்கென்று ஒரு வார்த்தையை உபயோகித்து விட்டார். நீங்கள் இதை என்கிட்ட வாங்கிட்டீங்க நீங்க சொல்றீங்கல்ல, இதுக்கு சாட்சியை கொண்டு வாங்க என்பதாக. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயே நீங்கள் இதை என்னிடத்தில் விலை பேசி உறுதி செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சாட்சிகளை கொண்டு வாருங்கள் என்பதாக அந்த கிராமத்து அரபி ஏதோ ஒரு நோக்கத்தில் அவர் சொல்லிவிட, அந்த இடத்தில் இந்த சம்பாஷணை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் கூடிவிடுவார்கள். நம்முடைய பழக்கமே அதுதான். ஒரு ரெண்டு பேர் நின்று பேசிட்டாவே ஒரு பிரச்சனை கொஞ்சம் சவுடா வந்துருச்சுனாவே எக்ஸ்ட்ரா க்ரௌட் வந்து கூடிருங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த சமயத்தில் சிலர் அதிகமாக கூட அந்த இடத்தில் ஹுசைமத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சிக்கு யாரையும் அழைக்கவில்லை. ஆனாலும் ஹுசைமத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் இந்த கிராமவாசியிடத்தில், இந்த கிராமத்து அரபியினிடத்தில் நீங்கள் இந்த குதிரையை விலை பேசி விட்டீர்கள், வியாபாரம் பேசி முடித்து விட்டீர்கள், சத்தியமாக அதை நான் அறிவேன், நான் சாட்சி சொல்கிறேன் என்பதாக ஹுசைமத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட, சாட்சிக்கு ஆள் வந்து விட்டார்கள் என்கின்ற சிந்தனையில் அந்த கிராமத்து அரபியும் எப்படியோ நம்முடைய பொருள் விற்கப்பட்டால் போதுமானது என்று சொல்லி அவர் அந்த பொருளை விற்றுவிட்டு அவர் சென்று விட்டார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அந்த இடத்தில் அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வை தவிர்த்து விட்டு இந்த நிகழ்ச்சி எனக்கும் அந்த கிராமத்து அரபியை தவிர்த்து விட்டு வேறு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்க ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் எப்படி சாட்சி சொன்னீர்கள் என்று கேட்க ரொம்ப அழகா சிம்பிளா ஒரு ஆன்சர் பண்ணாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களையே நாங்கள் சாட்சியாளர்களாக ஏற்றுக்கொண்டோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரும் இல்லை என்று நீங்கள் எங்களுக்கு சொல்லித் தந்தீர்கள், நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம், மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டோம்.
மேலும் அல்லாஹ்வினுடைய தூதர் என்று நீங்கள் தான் என்பதை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டோம். எங்களோட மறு உலக அழியாத அந்த மறு உலக வாழ்க்கையினுடைய ஒரு வழிகாட்டியாகவே உங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு அதில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள், அதில் நீங்கள் பொய் சொல்ல மாட்டீர்கள் என்று நாங்கள் நம்பிக்கை கொள்கின்ற பொழுது, நாங்கள் உங்கள் மீது காதல் வைத்து விட்ட பிறகு இந்த ஒரு சிறிய ஒரு குதிரை வியாபார விஷயத்திலா நீங்கள் பொய் சொல்லிவிடப் போகிறீர்கள் என்று ஹுசைமத்து இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திருப்பி கேள்வி எழுப்புகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகம் மகிழ்ந்து விட்டார்கள். அகம் மகிழ்ந்து விட்டு அந்த நபித்தோழரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது ஒரு சஹாபி வந்து ஏதாவது ஒரு சிறப்பிற்குரிய ஒரு செயலை செய்து விட்டார்கள் என்று சொன்னால் சொர்க்கவாசியை நீங்கள் பாருங்கள் என்பார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உயிர் தியாகியான ஷஹீதை நீங்கள் பாருங்கள் என்பார்கள் என்பார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது ஒருவர் பொருளாதாரத்தில் ஒரு உதவியை செய்துவிட்டால் பாரக்கல்லா, அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ஆனால் ஹுஸைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ என்ன தெரியுமா? நீங்கள் இரண்டு சாட்சிகளுடைய அந்தஸ்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். இது நடப்பது ஒரு காலகட்டத்தில். இந்த விஷயத்தை நினைவு கூர்ந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், குர்ஆனை ஒன்று சேர்த்த ஸைத் ஒன்று சேர்ப்பதினுடைய தலைவராக இருந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து குர்ஆனுடைய வசனங்களுக்கு சாட்சி இரண்டு நபர்கள் தேவை, ஆனால் ஹுஸைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த ஒரு சாட்சியே இரண்டு நபர்களுக்கு சமமானது என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்லி சூரத்துல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தையும், சூரத்து தௌபா என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி இருபத்தி எட்டு மற்றும் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனங்களையும் குர்ஆனில் அவர்கள் இணைக்கிறார்கள். இது பூர்த்தி அடைகின்றது. அருகில் இருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உண்மை உரைத்தீர், சத்தியமாக வேறு யாருடைய சாட்சியாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஹுஸைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த ஒரு சாட்சிக்கு அடுத்ததாக வேறு யாருடைய சாட்சியும் எமக்கும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக இந்த இரண்டு வசனங்களையும் அவர்களின் ஒற்றை சாட்சியை இரண்டு சாட்சியாக நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூற அந்த வசனங்கள் குர்ஆனில் நமக்கு இணைக்கப்பட்டது. யோசித்து பாருங்கள், நேரடியாக குஸைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நிகழ்வில் இருக்கவில்லை. இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக இருந்தாலும், அதாவது குஸைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கிராமத்து அரபியும் இந்த குதிரை வியாபார ஹதீஸ் என்பது சில இயக்க தோழர்கள் அதை இது ஒரு ஹதீஸாக எங்களுடைய அறிவுக்கு எட்டவில்லை என்று அதை அவர்கள் மறுக்கிறார்கள். இப்பொழுது விஷயத்திற்கு வாருங்களேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்று சொன்னால் இந்த ஹதீஸுக்கான ஆதாரங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். ஆதாரம் உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து வந்த ஹதீஸ் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உங்களுக்கு காதல், உங்களுக்கு அன்பு, உங்களுக்கு நேசம், உங்களுக்கு மஹப்பத், இஷ்க் இருந்தால் மட்டுமே இந்த விஷயத்தை நம்மால் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. இந்த ஹதீஸை ஒருவன் மறுத்து விட்டான் என்று சொன்னால் இந்த மூன்று வசனங்களையும் மறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த மக்கள் தள்ளப்படுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மூன்று வசனங்களையும் ஒருவன் மறுத்து விட்டான் என்று சொன்னால் குர்ஆனுடைய ஒரு பகுதியையே மறுத்ததற்குண்டான ஒரு ஒரு காஃபிர் என்கின்ற ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்பட்டு விடுகிறான். எப்பொழுதெல்லாம் சொல்கிறார்கள், எதற்கெடுத்தாலும் ஒரு சக முஸ்லீம் சற்று இலகுத்தன்மையோடு மென்மை தன்மையோடு மக்களோடு பிற மக்களோடு கலந்து விட்டு அவர்களோடு இருக்கின்ற பொழுது இதை செய்தால் நீ காஃபிர், இதை செய்தால் நீ ஷிர்க் என்று சொல்கிறான் அல்லவா? அந்த சொன்னதற்குண்டான விஷயம் எங்கு வருகிறது என்று பாருங்கள். அன் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, சத்தியமிட்டு சொல்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா கஃபர ரஜுலு அஹாஹு ஃபக்கத் பாஅ பிஹா அஹதுஹுமா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு முஸ்லிம். முஸ்லிமில் பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு இறை விசுவாசி தன்னுடைய சக இறை விசுவாசியை, சக முஸ்லிமை பார்த்து அவனை காஃபிர் என்று அவனை அவன் முடிவு கட்டி விட்டால், காஃபிர் என்று சொல்லிவிட்டால் இருவரில் ஒருவன் நிச்சயமாக காஃபிராகி விடுவான் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யோசித்து பாருங்கள். பொதுமக்கள் யாவரையும் சகட்டு மேனிக்கு எந்த ஒரு இலகுவான பொதுமக்களோடு இலங்கக்கூடிய சில காரியங்களை செய்கின்ற பொழுது அவர்களை பார்த்தெல்லாம் நாங்கள் தான் மார்க்கத்தை தீர்மானிக்கக்கூடியவர்கள் என்கின்ற சிந்தனையில் இருந்து கொண்டு இதை செய்தால் நீ காஃபிர், இதை செய்தால் நீ ஷிர்கு, இதை செய்தால் நீ மதுவை விட பெரிய பாவம் செய்து விட்டாய், இதை செய்தால் நீ விபச்சாரத்தை விட பெரிய பாவம் செய்து விட்டாய், இதை செய்தால் நீ அந்த நீ மதுவை அருந்துவதை விட மிகப்பெரிய பாவம் செய்து விட்டாய் என்று சகட்டு மேனிக்கு சொல்லக்கூடிய ஒருவன் அவனை அறியாமலே ஒரு கூட்டம் அவர்களை அறியாமலேயே எப்படிப்பட்ட மிகப்பெரிய பாதாளத்தில் வீழ்ந்து விட்டது. காரணம், அவர்கள் அறிவை முன்னிலைப்படுத்துகிறார்கள். சமகாலத்தில் இருந்து கொண்டு நம்முடைய அறிவுதான் விசாலமானது என்கின்ற எண்ணத்தில் இது நம்முடைய அறிவுக்கு எட்டவில்லை, இது நம்முடைய அறிவுக்கு எட்டவில்லை என்று ஒவ்வொன்றாக கழித்து கொண்டே இருக்கின்ற பொழுது அது எங்கு வந்து முடிகிறது என்றால் குர்ஆனுடைய தாத்பரியமே இதுதான். அதனால் தான் நாம் மௌலிது ஷரீஃப் ஓதுகின்ற பொழுது லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்று தொடங்கக்கூடிய அந்த வசனத்திலிருந்து மூன்று வசனங்களை ஓதிவிட்டு தான் மௌலுது ஷரீஃப் சுப்ஹான மௌலுதுக்குள்ளாகவே ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மார்க்க அறிஞரும் செல்கிறார்கள் என்றால் குஸைமத்து பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காதல், அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய நம்பிக்கை, அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்திருந்த அந்த பாசம், இதுவெல்லாம் இணைத்து ஒரு சுன்னத்தை, ஒரு இறைவனுடைய கட்டளையை உறுதிப்படுத்துவதற்குண்டான ஒரு வழியாக அவர்கள் மீதான அந்த நேசம் வந்து நிற்கின்றது. ஆகவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த இஷ்கு இருந்தால் மட்டுமே, அவர்கள் மீது அந்த காதல் இருந்தால் மட்டுமே அவருடைய சுன்னத்துகளை நம்மால் உயிர்ப்பிக்க முடியும். அந்த சுன்னத்துகளும் ரூஹானியத் என்று சொல்லக்கூடிய உயிர்ப்புள்ள உள்ளன்போடு உண்டான அப்படிப்பட்ட ஒரு சுன்னத்துகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.